என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து என்னை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி 12. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சூர்யா மதுபாலா நிச்சயதார்த்தம் மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்தது. வந்து சேர்ந்த சூர்யாவின் நெருங்கிய உறவினர்கள் விருந்து முடிந்து விடைபெற சூர்யாவும் குடும்பமும் மதுபாலாவிடமும் அவள் வீட்டாரிடமும் கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டனர். வீடு திரும்பும் வழி, சூர்யா நீ பழனிக்கு இப்ப கூப்பிட்டு பாரு என்று அப்பா கூற, அப்பா நேத்து நைட்ல இருந்தே நான் கூப்பிடுறேன், அவனுடைய செல் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு. அவனுடைய அம்மாவுக்கும் போன் பண்ணிட்டேன், அவனோட அண்ணனுக்கும் போன் பண்ணிட்டேன், எல்லார் போனும் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு. இவனுக்கு என்னப்பா ஆச்சு? ஏதாவது பிரச்சனையில மாட்டி இருப்பானோ? பிரச்சனையில மாட்டி இருந்தா அவங்கிட்ட இருந்து இல்ல அவனுடைய அம்மா கிட்ட இருந்து இல்ல கண்டிப்பா அவனுடைய அண்ணன் கிட்ட இருந்தாவது போன் வந்திருக்கும். அதனால அவன் ஏதும் பிரச்சனையில மாட்டி இருப்பான்னு எனக்கு தோணல. எனக்கு என்னவோ அவனுக்கு நம்ம மேலதான் ஏதோ மனக்கசப்புன்னு தோணுது. நேத்து வீட்டுல இருந்து போனவன் தான் இன்னும் வரவே இல்ல. ஒரு போன் கூட பண்ண மாட்டேங்கிறான். அவனுடைய போனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அவனுக்கு நம்ம மேல என்னப்பா மனக்கசப்பு என்று அப்பா கேட்கும் போது அவன் சந்திரமதி மீது ஆசை கொண்டுதான் அவளை மணக்க விரும்பினானோ என்ற சந்தேகம் சூர்யா மனதிலும் அவனது வீட்டார் மனதிலும் எழுந்தாலும் சந்திரமதி இப்போது தங்களோடு இருப்பதால் ஒருவரும் அதை பற்றி மூச்சு விடவில்லை. அவர்கள் பேசிக் கொள்ளவில்லை என்றாலும் சந்திரமதிக்கும் அவன் கோபத்தின் காரணம் தெரியும் அல்லவா? அவளும் எதுவும் பேசவில்லை. வீட்டை அடைந்ததும் உடை கூட மாற்றாமல் சந்திரமதி சமையல் அறைக்கு சென்று துடைப்பத்தை எடுத்துக்கொண்டு வீட்டை சுத்தம் செய்ய தயாரானாள். அவள் மீது இப்போது ஒருவருக்கும் கோபம் இல்லை என்றாலும் சட்டென்று அவள் மீது பாசம் காட்ட ஒருவரும் விரும்பவில்லை. அவள் செய்யும் வேலைகளை அவள் செய்துவிட்டு போகட்டும் என்று அமைதியாக இருந்துவிட முதலில் அவள் மாடிக்குதான் வந்தாள். இளவரசி அறையை முதலில் சுத்தம் செய்தவள் அதை முடித்துவிட்டு அடுத்த அறைக்கு வந்தாள். அதையும் முடித்துவிட்டு சூர்யா அறைக்கு வந்தாள். கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தவள் உடை மாற்றிக் கொண்டிருக்கும் சூர்யாவை கண்டதும் கதவை அப்படியே சாத்திவிட்டு அடுத்த அறைக்கு வந்துவிட்டாள். அவள் வந்து சென்றதை முன்னால் இருக்கும் கண்ணாடி வழியாக சூர்யா பார்த்து விட்டான். உடை மாற்றியவன் நேராக அவள் இப்போது சுத்தம் செய்து கொண்டிருக்கும் அறைக்கு வந்தான். ஒரு ஸ்டூல் மீது ஏறி நின்று மின்விசிறியை துடைத்துக் கொண்டிருந்தவள் கதவை திறந்து கொண்டு அறைக்குள் வந்த சூர்யாவை கண்டு தடுமாறி பொத்தென்று கீழே வீழ்ந்தாள். மார்புக்கு குறுகே கைகளை கட்டி நின்றவன் அவள் எழும் வரை பொறுமையாக நின்றான். வீழ்ந்ததில் வலிக்கவே செய்கிறது. ஆனாலும் அதை அவன் முன்னால் காட்டிக்கொள்ளவா முடியும்? மெதுவாக அவள் எழுந்து நின்றாள். ஒருத்தருடைய ரூமுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி, அதுவும் தனியா இருக்கிற ஒரு ஆம்பளையுடைய ரூமுக்கு வர்றதுக்கு முன்னாடி கதவை தட்டி அவங்க கிட்ட அனுமதி வாங்கிட்டு வரணும்னு உனக்கு யாரும் கத்து கொடுக்கலையா? சூர்யா கோபமாக கேட்டான். சாரி, நீங்க ரூம்ல இருக்கீங்கன்னு தெரியல. கீழே உங்க அப்பா அம்மா கூட தானே பேசிட்டு இருந்தீங்க. ஆமா, பேசிட்டு இருந்தேன். அது பாஸ்ட்.
பிரசன்ட்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருடைய ரூமுக்குள்ள வரணும், புரியுதா? இனிமே என்னுடைய ரூமுக்குள்ள வரும்போது கதவை தட்டி அனுமதி கேட்டுட்டு தான் உள்ள வரணும். ஒருவேளை நீங்க ரூம்ல இல்லைன்னா நான் எப்படி உங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு ரூமுக்குள்ள போறது? அவளை முறைத்தவன், இந்த திமிருக்கு ஒரு குறைச்சலும் இல்ல, ஆனா இந்த திமிரை என்கிட்ட காட்டாத, தாங்க மாட்டேன் என்றவன் திரும்பி செல்ல காலை நன்றாக குடைந்தவள், அம்மா என்ன வலி வலிக்குது என்றாள். வெளியே சென்றவன் அப்படியே திரும்பி வர முகத்தில் பிரதிபலித்த வலியை சட்டென்று மறைத்தாள் மதி. கல்யாணி அக்கா கிட்ட மருந்து இருக்கு, வாங்கி போட்டுக்க. சுளுக்கிருந்தா அவங்க கிட்டயே நீவி விட சொல்லு. சரியாகலன்னா பக்கத்துலதான் ஒரு வைத்தியர் இருக்காரு, ரெண்டு பேரும் போய் அவரை பாருங்க. அப்புறம் வேலை செய்யும் போது பார்த்து செய். உன்னை அடிக்கடி ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிட்டு போக முடியாது. நீயே இங்க தண்டம், இதுல உனக்கு வேற காசு செலவு பண்ணணுமா? என்ன நான் தண்டமா? அப்ப நான் இந்த வீட்டுல செய்யற வேலைக்கு கூலி? எனக்கு வயல்ல கூட வேலை பார்த்தேனே, அதுக்கு நீங்க வெளியில இருந்து வந்தவங்களுக்கும் வயல் இல்லாதவங்களுக்கும் கூலி கொடுத்தீங்கல்ல, எனக்கு கொடுத்தீங்களா? கொடுக்கலல்ல. எனக்கான கூலிய நீங்க சரியா கொடுங்க. இங்க தங்குறதுக்கான காசையும் நான் சாப்பிடுறதுக்கான காசையும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். அப்படியா? ஆமா. சரி, நாளையிலிருந்து உனக்கான கூலிய உனக்கு கொடுத்துடுறேன். எவ்வளவு கொடுப்பீங்க? நீ செய்யற வேலையை பொறுத்துதான் கூலி கொடுக்க முடியும். அது போதும். அதே மாதிரி எனக்கு கொடுக்கிற சாப்பாட்டை பொறுத்துதான் என்னாலையும் சாப்பாட்டுக்கான காசை கொடுக்க முடியும். நேத்து 3 வேளையும் நான் கொலை பட்டினி. அவள் அருகில், மிகவும் அருகில் நெருக்கமாக வந்து நின்றவன், உன்னை சாப்பிட வேண்டான்னு இங்க யாராவது சொன்னாங்களா? இந்த வீட்டுல இருக்கிற நாய் கூட ஒரு வேளை கூட பட்டினி கிடக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க நாங்க. உனக்கு பசிச்சா போய் சாப்பிட வேண்டியது தானே? ஆமா, நல்லா சொல்லுவீங்களே. நான் சாப்பிடக்கூடாதுன்னு இங்க இருக்கிறவங்க சொன்னதாலதான் நான் சாப்பிடல. யார் சொன்னா? இந்த வீட்டு இளவரசி சொன்னாங்க. ஏன் அது உங்க காதுல விடலையா? நீங்களும் கேட்டுட்டு தானே நின்னீங்க. அவனால் பேச முடியவில்லை. என்ன பேச்சையே காணோம்? எங்க பாரு, இந்த வீட்டுல சாப்பாட்டுக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. பசிக்குதா? யார்கிட்டையும் எதுவும் நீ கேட்க தேவையில்லை. போய் எடுத்து வச்சு சாப்பிடு. நீ சாப்பிட்டேன்றதுக்காக இந்த வீட்டுல யாரும் எதுவும் சொல்ல போறதும் கிடையாது. புரியுதா? அவன் பேசும்போது அவள் பின் கழுத்தை பார்க்க முயற்சிக்கிறான். அதை அவளும் கவனித்தாள். சுடிதார் துப்பட்டா கழுத்தை மறைத்திருக்கிறது. அதனால் அவனுக்கு எதுவும் தெரியவில்லை. மெல்லிய ஏமாற்றத்தோடு திரும்பி நடந்தவனை ஏக்கத்தோடு பார்த்தாள் மதி. அவள் கரம் அவளையும் அறியாமல் அவள் பின் கழுத்தை வருடி பார்த்தது. நேற்றைய காயம் அப்படியேதான் இருக்கிறது, வலிக்கவும் செய்கிறது.
என்றாள். இதற்கிடையில் சூர்யா மதுபாலா நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்த செய்தி பழனியின் செவியை எட்டி இருந்தது. விரைந்து சூர்யா வீட்டிற்கு வந்தவன், சூர்யா, உன்னுடைய நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சாமே, ஏன் என்ன கூப்பிடல என்று உரிமையோடு கேட்டபடி உள்ளே நுழைந்தவனின் விழிகள் சந்திரமதியை தேடியது. வாடா வா, நான் உன்னை கூப்பிடலையா? நீ தானடா செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க. உன் செல்லு மட்டுமா? உங்க அம்மா செல்லு, உங்க அண்ணன் செல்லு எல்லாமே ஆஃப்ல தான் இருக்கு. ஓ சாரிடா, நான் சொல்ல மறந்துட்டேன். உனக்கு தெரியும்ல, அண்ணனுக்கு 5 வருஷம் முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு. காலேஜ் படிக்கும்போது காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்டான். ஆனா குழந்தை எதுவும் இல்ல. அதுக்கான ஒரு ஸ்பெஷல் பூஜை வீட்டுல நடந்ததுடா. எந்த ஒரு போனும் அந்த பூஜைக்கு இடையூறா இருக்கக்கூடாதுன்னு பூசாரி தான் அதை ஆஃப் பண்ணி வைக்க சொன்னாரு. எல்லார் செல்லையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். நேத்து நைட்ல இருந்தே சுவிட்ச் ஆஃப்ல இருக்குடா. ஆமாடா, நைட் ஆரம்பிச்ச பூஜை விடிய விடிய நடந்தது. அப்படி என்ன பூஜைடா? அது குழந்தை வரத்துக்கான பூஜைன்னு பூசாரி சொன்னாரு. ஆமா, உனக்கும் மதுபாலாவுக்கும் கல்யாணம் நிச்சயமாயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேனே, அது உண்மையா? ஆமாடா, நிச்சயதார்த்தத்துக்கு உன்னையும் அம்மாவையும் கூப்பிடலான்னு போன் பண்ணா 2 பேருடைய செல்லும் சுவிட்ச் ஆஃப். உன் அண்ணனுடைய செல்லும் ஆஃப்ல தான் இருந்தது. ஓ சாரிடா. ஆமா, நிச்சயதார்த்தம் நடக்கும் போது அந்த மதியோ அவளுடைய ஃபேமிலியில இருக்கிறவங்களோ எந்த பிரச்சனையும் பண்ணலையா? இல்ல. கல்யாணம் இப்போ? அது இளவரசி கல்யாணத்துக்கு அப்புறம்தான். சரி, இந்த சந்திரமதியை என்ன செய்ய போற? அவளையா? அவளுடைய வீட்டுக்கே திருப்பி அனுப்பிடணும். எப்போ? அதை இன்னும் முடிவு பண்ணல. உடனே எல்லாம் அனுப்பிடாதடா, அவ திமிரு அடங்கணும். அவளை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லு. அவ திமிர அடக்கி அனுப்பலாம். அவளை அனுப்பும் போது தானே, அப்ப பாத்துக்கலாம். ஆமா, எங்க அவளை மட்டும் காணோம்? அவ வீடை கிளீன் பண்ணிட்டு இருக்கா. ஓ அப்படியா? அப்போதுதான் மாடி இறங்கி வந்தாள் சந்திரமதி. பழனியை கண்டதும் அவள் இதயத்தில் ஒரு மின்னல் பாய்ந்து சென்றது. நடந்த அனைத்தும் அவனுக்கு தெரிந்திருக்கும். இனி அவனது கழுகு பார்வை எப்போதும் தன் மீதுதான் இருக்கும் என்பது அவளுக்கு நன்றாகவே தெரியும். இவனிடமிருந்து எப்படி தப்புவது என்று யோசித்தபடியே மாடி இறங்கி வந்தவள் நேராக சூர்யா அப்பா அம்மா அறைக்கு சென்றாள். அவள் கண்ணிலிருந்து மறையும் வரை பழனி அவளையே தான் பார்த்து கொண்டிருந்தான். அந்த பார்வையில் இருந்தே அவனுக்கு சந்திரமதியை மிகவும் பிடித்திருக்கிறது என்பது சூர்யாவுக்கும் அவனது வீட்டாருக்கும் புரிந்தது. பழனி நல்லவன் அல்ல என்று சூர்யாவுக்கும் அவனது வீட்டாருக்கும் நன்றாக தெரியும். இவர்களிடம் காட்டும் பாசமும் பரிவும் வேறு ஒருவரிடமும் அவன் காட்டுவதில்லை. சந்திரமதி நல்லவள் என்று அறிந்த பிறகு சூர்யா வீட்டாருக்கு அவளை பழனியின் கரத்தில் ஒப்படைக்க விருப்பமில்லை. சூர்யாவுக்கு அது கூடவே கூடாது என்ற எண்ணம்தான் மனதில் ஓடுகிறது. சூர்யா அப்பா அம்மா அறைக்கு வந்த மதி வேகமாக அதை சுத்தம் செய்துவிட்டு அடுத்த அறைக்கு செல்ல ஹாலுக்கு வரும்போது பழனியின் விழிகள் அவள் வரவுக்காக அறை வாசலிலேயே தவம் கிடக்கிறது.
ஏனென்று தெரியவில்லை, யாரையும் பார்த்து எளிதில் பயப்படாத மதிக்கு கூட அவனை கண்டு ஒரு நடுக்கம். அவளது விழிகளில் அந்த நடுக்கத்தையும் பயத்தையும் சூர்யா கண்டான். தன்னிடம் திமிராக பேசுபவள் இவனை பார்த்து பயப்படுகிறாள் என்றால் இவன் நல்லவன் அல்ல என்று அவளுக்கும் புரிந்திருக்கிறது. அடுத்த அறைக்குள் அவள் சென்றதும் அந்த அறையை அவள் சுத்தம் செய்துவிட்டு வருவதற்குள் பழனியை இங்கிருந்து அனுப்பிவிட வேண்டும் என்று சூர்யா நினைத்தான். பழனி, ஒரு சின்ன வேலை இருக்கு. என்னடா? நம்ம கனகராஜ் இருக்கார்ல, அவருடைய பொண்ணுக்கு கல்யாணம், கொஞ்சம் காசு கேட்டிருக்காரு. நான் காசை கொடுக்கறேன், நீ பேங்குக்கு போய் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு அந்த காசை அனுப்பிடுறியா? எனக்கு எஸ்டேட்ல கொஞ்சம் வேலை இருக்கு, இல்லனா நானே பேங்குக்கு போயிருப்பேன். அதனால என்னடா, நீ காசை எடுத்து கொடு, நான் போய் அவருடைய அக்கௌண்ட்ல போட்டுட்டு வந்துடுறேன். சூர்யா எழுந்து சென்று காசை எடுத்து வந்து பழனியிடம் கொடுக்க அதை வாங்கி கொண்டு அவன் கிளம்பிவிட மெல்லிய தயக்கத்தோடு அறையை சுத்தம் செய்துவிட்டு வெளியே வந்த மதி அவனை காணாது நிம்மதியோடு விழிகளை மூடி திறந்தாள். அதை கண்டு மனதில் மகிழ்ந்தான் சூர்யா. பழனி இப்போது வீட்டில் இல்லை என்றாலும் அவன் உடனே திரும்பி வந்து விடுவான் என்று மதிக்கு தோன்றியது. அவன் வருவதற்குள் அவள் மற்ற அறைகளையும் ஹாலையும் சுத்தம் செய்துவிட்டு இளவரசி அறைக்குள் வந்து தஞ்சம் புகுந்தாள். அறைக்குள் வந்த இளவரசி மதி குளிக்க செல்வதைக் கண்டு, ஏ தாசி, சீக்கிரமா குளிச்சுட்டு வா, வெளியே போயிட்டு வரலாம் என்றாள். நான் எதுக்கு, நீ மட்டும் போயிட்டு வர வேண்டியது தானே? உனக்கு ட்ரெஸ் வாங்க நீ தானே வரணும். உன் சைஸ் எல்லாம் எனக்கு தெரியாது, அம்மா தான் உனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து கொடுக்க சொன்னாங்க, சீக்கிரமா குளிச்சுட்டு வா. பதில் எதுவும் கூறாமல் குளியல் அறைக்குள் சென்று கதவை சாத்தினாள் மதி. பகுதி 12 நிறைவடைந்தது. பகுதி 13 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.